வணக்கம் மக்களே. ஆஸ் யூஷுவல் மாமியார் வந்து வேல்மாறல் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ட்ரெயின் ஜேர்னி ஸ்டார்ட் ஆன உடனேயே இந்த கோச்சில் நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான் இருந்தோம். ஏன்னா எங்கள் கூட வந்தவங்க எல்லாரும் வேறு வேறு கோச் டிவைட் ஆகிட்டோம். ஆர்ஏசின்றதுனால வேறு வேறு சீட் நம்பர் கொடுத்துட்டதுனால அவங்களாம் அங்கே செட்டில் ஆகிட்டாங்க. கிளிப்பிங்ஸ் எடுக்க முடியல. ஃபேமிலியாக வந்துட்டு இந்த மாதிரி டிவைட் ஆகி உட்காந்துருக்கோமே, பேச முடியாதா அப்படின்னு ரொம்ப கொஞ்சம் நேரம் ஃபீல் பண்ணிக்கிட்டே வந்தோம். பட் ஆனால் இவங்க ஜாலியாக என்டர்டெயின் பண்ணிக்கிட்டே வந்தாங்க. கொஞ்சம் கமெண்ட்ரிலாம் நிறைய கொடுத்துக்கிட்டே வந்தாங்க, கவுண்டர்லாம் கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. நல்லா இருந்தது. அன்றைக்கி நைட்டு ரொம்ப ஸ்பெஷலான நைட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். Because ஏன்னா நாங்கள் ட்ரெயின் ஜேர்னின்னு ஒன்றே கொஞ்சம் வேர்க்குமோ, வெயில் ஸ்டார்ட் ஆகிடுச்சே அப்படின்னு நினச்சோம். பட் ஆனால் 5 மணி இருக்கும். நெல்லை ஸ்டேஷன்லேருந்து ரொம்ப குளிர். திருச்செந்தூரில் இறங்கணுன்னு தான் எங்களுக்கு தெரியும், இன்றைக்கி தான் சடன் சேஞ்சஸ் இருக்குது இந்த கிளைமேட்டில் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப கவலையாக இருந்தது. Because அன்றைக்கி நாங்கள் ரீச் ஆன அன்றைக்கி அமாவாசை, ஃபேமிலியாக போயிருக்கோம், ஏதாவது ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணுவாங்களோ, கடலில் குளிக்கக்கூடாதுன்னு நினச்சேன். பட் ஆனால் அந்த மாதிரி நடக்கலை. கரெக்டாக ட்ரெயின் பிளாட்ஃபார்ம்குள்ளே என்ட்ரு ஆகிறப்போ 6:40 மேலே.